மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்தியா பங்களாதேஷுக்கு இடையிலான 3 20 போட்டிகளில் முதலாவது போட்டி இன்றைய தினத்தில் குவாலியூரில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய அணி தமது அணி முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. இந்திய அணி சார்பாக மாயங்க் யாதவ் வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் சகலத்துறை துடுப்பாட்ட வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் அறிமுகம் கண்டிருந்தனர். பங்களாதேஷ் துடுப்படுத்தாடி வந்திருந்த வேளையில் அணியின் தலைவர் ஷாண்டோ 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஒரு 4 ஒரு 6 ஓட்டங்கள் அடங்கலாக 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 25 பந்துகளை எதிர்கொண்டு. மெஹிடி ஹசன் மிராஸ் அதிகப்படியாக ஆட்டம் இழக்காது 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 35 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இதன் காரணமாக 19.5 பந்து வீச்சில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து பங்களாதேஷ் அணியால் 127 ஓட்டங்கள் மாத்திரமே பெற முடிந்தது. இந்திய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் ஹர்ஷீப் சிங் 3.5 பந்து வீச்சில் 14 ஓட்டங்கள் மாத்திரம் பெற்றுக் கொடுத்து முக்கியமான 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். தமிழக வீரன் வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர்கள் 31 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும் மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் அறிமுகம் கண்ட மாயங்க் யாதவ் 1 விக்கெட், ஹர்திக் பாண்டியா மற்றும் வாஷிங்டன் சுந்தார் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் இந்திய அணி சார்பில் பந்து வீச்சு வீழ்த்தியிருந்தனர். ஆகவே 128 என்ற இலக்கை நோக்கிய துடுப்படுத்தாடி இந்திய அணி ஆரம்ப விக்கெட்டுக்காக சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா அதிரடி காட்டியிருந்தார்கள். அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் அதிரடியாக ஆடியிருந்தார். 7 பந்துகளில் 4 ஓட்டம் 2, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 16 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்தார். என்றாலும் சஞ்சு சாம்சன் இன்றைய தினத்தில் ஒரு சிறப்பான துடுப்பாட்டத்தை காண்பிப்பார் என இருந்த வேளையில் 4 ஓட்டங்கள் 6 அடங்கலாக 19 பந்துகளில் 29 ஓட்டங்களோடு அவரும் ஆட்டம் இழந்திருந்தார். சூரியகுமார் யாதவ் அணியின் தலைவர் 14 பந்துகளில் 4 ஓட்டம் 2, 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 29 ஓட்டங்களை பெற்று அவரும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக நான்காவது விக்கெட்டுக்காக நிதிஷ் ரெட்டி மற்றும் ஹார்திக் பாண்டியா இருவரும் சிறப்பான இணைப்பாட்டம் பொறுப்புடன் ஆடியிருந்தார்கள். இதன் காரணமாக நிதிஷ்குமார் ரெட்டி இன்றைய தினத்தில் அறிமுகம் கொண்டிருந்தாலும் பொறுமையான ஆட்டத்தின் மூலம் ஒரு 6 ஓட்டங்கள் அடங்கலாக 16 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காது இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சகலத்துறை ஆட்டக்காரர் இந்திய அணியின் அனுபவம் வாய்ந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் சகலத்துறை ஆட்டக்காரராக இருக்கின்ற ஹார்திக் பாண்டியா 16 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்காவது விக்கெட்டுக்காக 24 பந்துகளில் 52 ஓட்டங்கள் இந்த இரண்டு வீரர்களுக்கிடையிலே இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே 11.5 பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இந்திய அணியின் 132 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தது. 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதோடு 49 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்திய அணி இந்த வெற்றியை சுவீகரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் பந்து வீச்சை பொறுத்தவரை முஸ்டபிஸ் ரஹ்மான் மற்றும் மெஹிடி ஹசன் மிராஸ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் பங்களாதேஷ் பந்து வீச்சு வீழ்த்தியிருந்தன. இந்திய அர்ஷீப் சிங் இந்த போட்டியில் 3.5 பந்து வீச்சில் 14 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்திய அர்ஷீப் சிங் இந்த போட்டியில் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார். ஆகவே இந்த போட்டித் தொடரில் 3-க்கு 3 20-20 போட்டிகள் கொண்ட தொடரில் 1-0 என்ற அடிப்படையில் இந்திய அணி முன்னிலை வைக்கிறது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.